மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது பார்பி நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற பகுதி மகளிர்க்கே பகுதி. மகளிர்களுக்கே உரிய ஒரு பகுதி என்று நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். மகளிர் பல கேள்விகளை தங்களுக்குள் எழுப்பிக் கொண்டிருப்பார்கள். தங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், தங்களுடைய பருவ மாற்றங்களாக இருக்கட்டும், எவ்வாறான விடயங்களை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும், மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் போன்ற பல கேள்விகள் அவர்களுடைய மனதிற்குள் எழுந்த வண்ணமே இருக்கும். அந்த கேள்விகள் அனைத்துக்கும் பதிலளிக்கும் முகமாக நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக உங்களுக்கான மகளிர்க்கே பகுதி காத்திருக்கின்றது. பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யபிரியா சிவராம். இந்த வாரம் நாங்கள் பெண்களுக்கு மாதம் மாதம் ஏற்படுகின்ற மாதவிடாயின் பொழுது ஏற்படுகின்ற வயிற்று வலியை பற்றி பார்க்க உள்ளோம். இது சாதாரணமானது. இது யார் வந்து இது வந்து பிரைமரி, அதாவது ஒரு சாதாரணமான வயிற்று வலி, கொஞ்சம் அசாதாரணமான வயிற்று வலி, பிரைமரி டிஸ்மெனோரியா, செகண்டரி டிஸ்மெனோரியான்னு கேட்டகரைஸ் பண்ணப்படும். அதாவது பிரைமரி டிஸ்மெனோரியான்னு சொல்கிறது ஒரு பெண்ணுக்கு எந்த விதமான நோய் காரணிகளும் இல்லாமல் அதனால் வார ஒரு வயிற்று வலியை சொல்லலாம். அதாவது அந்த பெண் வந்து ஒரு பூப்படைந்தவுடன் 12 11 வயதில் பூப்படைந்தவுடன் அந்த டீனேஜ் பருவத்தினருக்கு வருகின்ற வயிற்று வலி வந்து மிகவும் சாதாரணமானது. அது வந்து அது சாதாரணமான வயிற்று வலி என்ன எப்படி பார்ப்போம்னு சொன்னால், அந்த வயிற்று வலி வந்து அடி வயிற்று பக்கத்தில் வந்து அந்த வயிற்று வலி இருக்கும். அது தொடங்குவது வந்து மாதவிடாய் வரும் முன்னர் ஒரு 24 ஹவர்ஸுக்கு முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதவிடாய் வந்தவுடன் குருதி வந்து போனவுடன், அதாவது ஒன்செட் ஆஃப் the bleeding அந்த டைம் ஸ்டாப் பண்ணப்படும் அந்த பெயின். அல்லது வந்து ஒரு 24 ஹவர்ஸோ வித்தின் 3 டேஸுக்கு வந்து அந்த பெயின் வந்து இருப்பது நார்மல். 4-5 நாட்களுக்கு மேற்பட்டால் அது அசாதாரணமானது. இந்த கரெக்டரை பார்த்தோம்னு சொன்னால் அந்த பெயின் வந்து அடிவயிற்று வலி மட்டும், அத்துடன் வந்து தொடையின் முற்பகுதி anterior பார்ட் ஆஃப் the தைக்கு வந்து ரேடியேட் பண்ணப்படும். இது பேக் சைட் ஆஃப் the, அதாவது பேக்குக்கு வந்து கூடுதலாக ரேடியேட் பண்ணி, அல்லது வந்து பேக் சைட்லேயே வந்து லோவர் அப்டோமினல் பெயினை விட கூடவாக பேக்கேக்கே இருந்தால் வந்து அது அசாதாரணமானது. மற்றது வந்து இது எந்த, அதாவது ப்ளீடிங் வந்து நார்மலாக வாரதை விட ப்ளீடிங் வந்து கூடுதலாக too much of clots, too much of அந்த செல்லுலர் டெப்ரிஸ், டெத் செல்ஸை வந்து அது கூடுதலான அளவு வந்து கட்டி கட்டியாக போனாலும் வந்து அது அசாதாரணமாக இருக்கும். எனவே சாதாரணமான வயிற்று வலி என்றால் எப்படி வருகின்றது? ஒரு பெண் டீனேஜில் இருக்க அவர்களுக்கு பயம் இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் மென்ஸ்ட்ரேட் பண்ணும் பொழுதோ அல்லது வந்து டீனேஜில் இருக்கும் பொழுது ஸ்கூலுக்கு போகணும், அல்லது வந்து ஏதாவது வெளியில் போகும் பொழுது வந்து ப்ளீடிங் வந்து அவன் ட்ரெஸ்ஸில் படும் என்ற ஒரு பயம், பதட்டம், இதனால வந்து அவன் பெயின் த்ரெஷோல்ட் வேல்யூ வந்து லோவர் ஆகும். அதாவது பெயினை தாங்கக்கூடிய தன்மை குறைவாக இருக்கும். எனவே சின்ன வயிற்று வலியையும் அவர்கள் வந்து பெரிய அளவாக வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவைய அந்த அதாவது பிளட்ல வந்து ஒரு ப்ரஸ்டோகிளாண்டின் என்ற ஒரு ரிசெப்டர் வந்து கூடுதலாக செக்ரீட் பண்ணப்படுறதால அவை வந்து கூடுதலாக ஃபீல் பண்ணுவினோம். இது ஒரு காரணம். அல்லது வந்து இப்பொழுது ஏஜ் அட்டன் பண்ண ஆட்களுக்கு வந்து இந்த செர்வைக்கல், அதாவது கருப்பைக்கு கீழே வந்து கீழ் கழுந்து பகுதியில் அல்லது கழுத்து பகுதியில் வந்து அந்த செர்வைக்கல் கேனல், அந்த கீழ்வாய் ஓப்பனிங் வந்து சின்னனாக இருக்கிறதால முறையாக ப்ளீடிங் வந்து எஸ்கேப் பண்ணப்படாது. எனவே இந்த முறையாக வந்து எஸ்கேப் பண்ணப்படுறதுக்காக கருப்பை கூடுதலாக சுருங்கி விரியும் பொழுது அந்த பெயின் வந்து கூடுதலாக இருக்குது. எப்பொழுதும் வந்து கருப்பை சுருங்கி விரியும் பொழுது ஒரு பெயின் வரும். இது கூடுதலாக சுருங்கி விரியும் பொழுது இன்னும் அவைகள் கூடுதலாக பெயினை உணர்வினோம். இன்னும் சில வந்து கருப்பையில வந்து சிலது வந்து அமைப்புகளின் காரணமாக சிலவருடைய கருப்பை வந்து ஒரு சிமெட்ரிக்கல் இல்லாமல் அந்த ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் அன்ஈக்குவல் டெவலப்மெண்ட்டாக இருந்தால் ஒரு பக்கம் வர்றகின்ற கருப்பை சுருக்கம் வந்து வித்தியாசப்படும் பொழுது ஒரு இர்ரெகுலரான கன்ட்ராக்ஷன் வரும் பொழுது அங்கே ஒரு பெயின் வரலாம். அல்லது வந்து அவர்களுடைய அந்த ஒரு யூட்ரஸ் எடுத்தோம்னு சொன்னால் சில ஒரு பக்கத்து யூட்ரஸ் அதாவது வடிவாக வந்து என்ன சொல்றது டெவலப் பண்ணப்படாமல் மல்ஃபோர்மேஷனாக இருந்தால் கூட ஒரு பக்கத்து பிளட் வந்து அதாவது ஒரு பக்கத்து கருப்பை தசை வந்து கூடுதலாக சுருங்கி விரியும் பொழுது அவர்களுக்கு கூடுதலான வலி ஏற்படும். இது வந்து நார்மலாக என்ன அனாட்டமிக்கல் பிரச்சனையோ அதை கண்டு ட்ரீட் பண்ண வேண்டும். எனவே நாங்கள் சாதாரணமான வயிற்று வலி என்று சொன்னால் வரும் பொழுது அந்த அந்த பெண்ணோ அந்த அதாவது இப்பொழுது ஏஜ் அட்டன் பண்ணி இருக்கிற ஒரு பெண் குழந்தையோ என்ன செய்ய வேண்டும்னு சொன்னால் தாங்கள் தங்களுடைய அன்றாடமான ஹவுஸ் கேர்ள் ஒர்க்கையோ அல்லது வந்து ஸ்கூலுக்கு போகிற பிள்ளையா இருந்தால் போக வேண்டும். டூ மச் ஆஃப் ரெஸ்ட் எடுக்கிறது பிள்ளையான ஒரு விஷயம். டூ மச் ஆஃப் ரெஸ்டே ஒரே இடத்துல இருந்தால் ப்ளீடிங் முறையாக எஸ்கேப் பண்ணப்படாது. அதாவது சூலகத்திலிருந்து ஒரு சூழ் முட்டை வெளியில வந்து 14வது நாள் வெளியில வந்து இங்கே வரும் பொழுது அதோடையும் வந்து இந்த கருப்பைந்த அகவணி வந்து சிதைந்து தான் ஷெட் ஆஃப் பண்ணி தான் எண்டோமெட்ரியம் ஷெட் ஆஃப் பண்ணி தான் ப்ளீடிங் போகும். எனவே அந்த ஷெட் ஆஃபையும் வெளிக்கெடுத்த முடியாத அளவுக்கு இவ கூடுதலான டூ மச் ஆஃப் ரெஸ்ட் எடுத்தா அதனாலையும் அந்த கருப்பை தசை அதை தள்ளி போக்காட்டுவதற்காக கூடுதலான அளவு சுருங்கி வரியும் பொழுது அந்த பெயின் வரும். சில பேர் வந்து ஒரு போஸ்ட்போன் பண்ணுறதுக்காக ஒரு மென்சுரேஷனை வந்து இப்போ கோயிலுக்கு போக வேணும் அல்லது ஏதாவது எக்ஸாம் இருக்குன்னு சொல்லி மென்சுரேஷனை கொஞ்சம் லேட் பண்ணுறதுக்காக போஸ்ட்போன் பில்ஸ் எடுக்கும் பொழுது இப்போ போஸ்ட்போன் பில் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அதில் ப்ரொஜெஸ்ட்ரோன் இருக்குது. அந்த ப்ரொஜெஸ்ட்ரோன் என்ன செய்யும்னா எண்டோமெட்ரியத்தை வடிவாக திக்கன் பண்ணி ஒரு மெத்த போல வச்சிருக்கும். அப்போ 28 நாட்களுக்கு ஒரு முறை வந்து அந்த ப்ளீடிங் ஷெட் ஆஃப் பண்ணப்படைக்குள்ள எண்டோமெட்ரியம் குறைந்தளவு தான் தள்ளுப்பட வேண்டும். அப்போ கருப்பை வந்து குறைந்தளவு தான் சுருங்கி விரிய வேண்டும். இதுவே போஸ்ட்போன் பண்ணப்பட்டு வரும் பொழுது, அதாவது 35-40 நாட்கள் வந்து பிந்தி வரும் பொழுது இந்த எண்டோமெட்ரியத்தின் திக்கனிங் வந்து கூடுதலாக இருக்கின்றதுன்றதா இருப்பதால கருப்பை வந்து இன்னுமே கொஞ்சம் கூடுதலாக சுருங்கி விரிய வேண்டும். எனவே அவ வந்து பெரிய அளவில் வந்து வயிற்று வலியை ஃபீல் பண்ணுவாள். அதை விட சில பேர்களுக்கு வந்து இப்போ எக்ஸாம் வரப்போகுது அல்லது ஏதாவது ஒரு கிளைமேட்டிக் சேஞ்சஸுக்கு வந்ததுன்னு சொன்னால் அந்த நேரங்கள்லையும் இந்த ஃபியர் பதட்டம் அதுகள் வந்து பெயின் த்ரெஷோல்ட் வேல்யூவை வந்து குறைக்கிறதால அந்த மாதம் எக்ஸாம் டைமோ அல்லது ஏதாவது ஒரு ஃபியர் டைமில் வந்து அந்த பெண் வந்து கூடுதலான வயிற்று வலியை அவள் வந்து ஃபீல் பண்ணுவாள். எனவே இதுகளெல்லாம் சாதாரணமாக அதாவது ஃபிசியோலஜிக்கலாக இருக்கிற டிஸ்மெனோரியா தான். இதுக்கு அவ என்ன செய்ய வேணும்னு சொன்னால், நாங்கள் வீடுகள் வழியே அது அதாவது இந்த கருப்பையை வந்து ஒழுங்காக வந்து சுருக்கி விரிய வேணும். இதில் ஏதோ சுருக்கத்தில் பிரச்சனை இருக்குது. எனவே சுருங்கி நல்ல வடிவம் அந்த சுருக்கத்தை வந்து ரிலீவ் பண்ண வேண்டக்கூடிய மாதிரியான உணவுகள் மருந்துகள் எடுக்க வேண்டும். அதில் வந்து இஞ்சி நல்ல ஒரு பொருள். அந்த இஞ்சியை என்ன செய்வோம்னு சொன்னால் ஒரு தட்டி போட்டு அல்லது வேர்க்கொம்பை நாங்கள் என்ன செய்வோம், இந்த டீக்குள்ளேயோ இல்லை காஃபிக்குள்ளேயோ போட்டு குடிக்கும் பொழுது அது என்ன செய்யும்னு சொன்னால் காமினேட்டிவ் ஆக்ஷனையும் செய்யும். இந்த நேரம் அப்டோமன் பிளாட் பண்ணப்பட்டிருக்கும், இதனாலே ஒரு பெயின் அவ ஃபீல் பண்ணுவா. ஆகவே அதை காமினேட்டிவ் அகட்டு வாய்வகற்றி, அது வாயு தான் பெயினுக்கு காரணமாக இருக்க போது அதையும் ரிலீவ் பண்ணும். இந்த ஸ்பெசம், அதாவது எங்கேயாவது இசிவு இருந்தால் இந்த இஞ்சி அதனை எடுத்து அதை ரிலீவ் பண்ண போகுது. எனவே அந்த ரிலீஃப் பண்ணி அந்த பெயின் வந்து குறைவாக இருக்கும். அத்துடன் வந்து நாங்கள் வீட்டில் வந்து பெருங்காயத்தை ஒரு சின்ன ஒரு காட்டம்ளர் தண்ணிக்குள்ளே வந்து சுடு தண்ணிக்குள்ளே பெருங்காயத்தை போட்டுட்டு அதை கரைஞ்ச உடனே வந்து அப்படியே குடிக்கும் பொழுது அதுவும் வந்து என்ன பெயினை வந்து ரிலீவ் பண்ணக்கூடியதாக இருக்கும். மற்றது காயம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் நச்சீரகம், கொத்தமல்லி, சிறிதளவு மஞ்சள் வந்து துவாலைகள் அந்த ப்ளீடிங்கை வந்து முறையாக ரிலீஸ் பண்ணும். அதை விட வேப்பம் குருத்து போட்டு இதுகள் எல்லாத்தையும் வந்து அம்மியில் ஒட்டாத பதத்தில் ஒரு கொட்டப்பாக்களவு விழுங்குவதன் மூலம், விழுங்கும் பொழுதும் சுடுதண்ணியை சேர்ந்து விழுங்கும் பொழுது அது என்ன செய்யும் என்றால் அந்த ஒவ்வொரு சேனல்ஸ், அதாவது இன்டைஜஸ்டிவ் பார்ட்டிகளோ அல்லது ஏதாவது ஒரு ஆமம் அதை ஃபாரின் பாடியோ வந்து ரிலீஸ் பண்ணி கிளியர் the channels. எனவே அந்த இப்படியான மருந்துகளை கை மருந்துகளை எழுப்பதன் மூலம் இந்த வயிற்று வலியை குறைக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.